பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா கடம்பு பூ, ஓகேங்களா? கடம்பு பூலாம் பார்த்தீங்கன்னா பெரிய மராய் தான் பூக்குன்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் கடம்புன்னு சொல்லுவாங்க, இல்லை டிராஃப்ட் கடம்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி கடம்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி தொட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பூக்கும். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியன் மாதிரி அழகாக இருக்கும் பாருங்களேன். ஒரு எப்படி இருக்குன்னு அந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும்தான் அழகாக அப்படி பூத்திருக்கும். ரொம்ப ரொம்ப உகந்த பூ, ஓகேங்களா? நிறைய கோயில் சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? கடம்பு பூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சிவபெருமான், முருகன் கோயில், நிறைய கோயில்களில் அதிகமாக பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூ, சாமிக்கு உகந்த பூ. நிறைய சாமி மாதிரி கும்பிட்றாங்க இந்த செடிகளை, ஓகேங்களா? இங்கே பாருங்க, நம்மக்கிட்ட எல்லாமே குட்டை கடம்பம் தான். தொட்டிலே நாங்கள் கொடுக்கக்கூடிய தொட்டிலே வச்சு நீங்கள் வளர்த்துக்கலாம், ஓகேங்களா? மேக்சிமமான செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்க, மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, பூக்கள் வச்சிருக்கு பாருங்க. புதர் டைப்ல எல்லாமே மொட்டுக்கள் சூப்பராக வந்துடும், ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட் கலெக்ஷன். நம்மக்கிட்ட தரமான கடம்பு செடி இருக்குது. உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆடி ஆஃபர் காத்துட்டு உங்களுக்காக இருக்குது.